ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். December மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஒவ்வொரு மாதமும் கிரகங்களின் நிலைகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி மாதமான December மாதத்தில் நிகழும் கிரக பெயர்ச்சிகளால் பல மங்களகரமான யோகங்கள் உருவாக உள்ளன. இந்த யோகங்களால் December மாதமானது மேசராசி முதல் மீனராசி வரையிலான பன்னெண்டு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் December மாதம் எப்படி இருக்க போகிறது என்பதை தெரிந்து கொள்ள ஆவலாக உள்ளதா? கீழே பன்னெண்டு ராசிக்காரர்களும் December மாதத்தில் எந்த மாதிரியான பலன்களை பெறப்போகிறார்கள் என December மாத ராசி பலன்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. உங்கள் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு December மாதம் எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். mesham ராசி. மேச ராசிக்காரர்களை December மாதத்தில் தொழில் ரீதியாக நல்ல வெற்றியை பெறுவீர்கள். குடும்ப வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படலாம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை சற்று மோசமாகவே இருக்கும். நிதி ரீதியாகவும் சாதகமாக இருக்காது. வருமானத்தில் குறைவு ஏற்படலாம். நிறைய செலவுகளால் பணத்தை சேமிக்க முடியாமல் போகும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ரிஷபராசிக்காரர்களுக்கு December மாதம் உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு ஏற்ற காலமாகும். நீங்கள் சில சிறிய பின்னடைவுகளை சந்திக்க நேரிடலாம். ஆனால் இறுதியில் தொழில் மற்றும் வியாபாரத்தில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவீர்கள். உங்கள் நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணை உங்களிடம் மகிழ்ச்சியும் அற்புதமான நிகழ்வுகளையும் பகிர்ந்து கொள்வார்கள். நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையை பெறுவீர்கள். மேசராசிக்காரர்களுக்கு உடல்நிலை சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் மருத்துவரை அணுகுவது நல்லது. மேசராசிக்காரர்கள் தங்கள் காதல் வாழ்க்கையில் சிரமங்களை சந்திப்பார்கள். எனவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேற்படிப்பு அல்லது வெளிநாட்டில் படிக்க விரும்புபவர்களுக்கு இது ஒரு சிறந்த நேரம். குடும்ப உறவு. காதலர்கள் இந்த மாதம் சிறிது கவனமுடன் செயல்பட வேண்டும். உங்கள் உறவில் சில பிரச்சனைகள் எழலாம். உங்கள் உறவு விவகாரங்களில் மூன்றாம் நபரை ஈடுபடுத்தாதீர்கள். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணை தக்க சமயத்தில் உங்களுக்கு ஆதரவளித்து ஒத்துழைப்பார். தம்பதிகள் ஒன்றாக இணைந்து வெளியிடங்களுக்கு சென்று மகிழ இந்த மாதம் ஏதுவாக உள்ளது. எனவே இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உறவினர்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கும் வயதானவர்களுடனான உறவு நன்றாக இருக்கும். உங்கள் குழந்தைகளுடனான உறவு மிகவும் சவாலாகவும் கடினமாகவும் இருக்கும். பொறுமையாக இருந்தால் விஷயங்கள் விரைவில் மாறும். திருமண உறவில் நல்லிணக்கம் காண சுக்கிரன் பூஜை மேற்கொள்ளுங்கள், நன்மை உண்டாகும். நிதிநிலை. இந்த மாதம் கணிசமான அளவில் பணத்தை சேமிக்க நீங்கள் கவனம் செலுத்துவீர்கள். இந்த மாதம் நீங்கள் செலவுகளை கவனித்து மேற்கொள்வீர்கள். அது ஆரோக்கியமான நிதிநிலையை அளிக்கும். திட்டமிட்டு வரவு செலவுகளை மேற்கொள்வதன் மூலம் அனாவசிய செலவுகளை தவிர்க்க முடியும். இந்த மாதம் நீங்கள் புதிய முதலீடுகளை மேற்கொள்ள ஏதுவாக உள்ளது. அதன் மூலம் நீங்கள் ஆதாயம் பெறுவீர்கள். கவனமுடன் ஆராய்ந்து முதலீடு மேற்கொண்டால் நீங்கள் லாபம் காணலாம். பிறருக்கு கடன் கொடுக்கும் விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருங்கள். தற்போதைய நிலையில் அதனை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் நிதி நிலையில் முன்னேற்றம் காண உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கலாம். பணத்தை நிர்வகிக்கும் விஷயங்களில் அவர்கள் உங்களுக்கு ஊக்கத்தையும் ஆதரவையும் அளிக்கலாம். உங்கள் நிதிநிலை மேம்பட பிருகஸ்பதி பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். உத்தியோகம். இந்த மாதம் உத்தியோகத்தில் நீங்கள் முன்னேற்றம் காண்பீர்கள். பணியிடத்தில் மேலதிகாரிகள் உங்களுக்கு வழிகாட்டியாக செயல்படுவார்கள். இந்த மாதம் உங்கள் வருமானம் உயரலாம். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பை நீங்கள் பெறலாம். ஒரு சிலருக்கு ஆன்செட் வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஊடகம் மற்றும் திரைத்துறையில் இருப்பவர்கள் சிறந்த முன்னேற்றத்தை காணலாம். சட்டத்துறையில் பணிபுரிபவர்கள் சிறிது பின்னடைவுகளுக்கு பின் வெற்றி காணலாம். மருத்துவர்களுக்கு அதிக அளவில் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஐடி துறையில் இருப்பவர்கள் சிறு பின்னடைவுகளுக்கு பின் வெற்றி வாய்ப்பினை பெறலாம். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் உள்ளவர்கள் புதிய யோசனைகளை கொண்டு வர இது ஒரு சிறந்த நேரம். உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கும் மேசராசிக்காரர்கள் உங்கள் வளர்ச்சிக்காக பொறுமை காக்க வேண்டும். சில பின்னடைவுகளுக்கு பிறகு உங்கள் வரவு பெறுவீர்கள். உத்தியோகத்தில் மேன்மை பெற சனி பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். தொழில் தொழில் செய்யும் மேசராசி அன்பர்கள் இந்த மாதம் சிறந்த முன்னேற்றம் காணலாம். புதிய தொழில் தொடங்க இது ஏதுவான காலகட்டமாக இருக்கலாம். ஆனால் தொழிலில் முதலீடு செய்ய அதிக கடன் வாங்குதல் கூடாது. இந்த மாதம் கூட்டு தொழிலில் இருக்காதீர்கள். தனியாக வியாபாரம் செய்வது நல்லது. உங்களுக்கு கீழ் பணிபுரியவர்கள் மீது கண்மூடித்தனமான நம்பிக்கை வைக்காதீர்கள். சிறிது கவனமுடன் செயல்படுங்கள். தொழிலை பொறுத்தவரை இந்த மாதம் முன்னேற்றங்கள் காணப்படும். இந்த மாதம் தொழிலில் போட்டியாளர்கள் வெல்வதன் மூலம் நீங்கள் சிறந்த வருமானம் பெறுவீர்கள். மேசராசிக்காரர்களுக்கு தொழில் வளர்ச்சியடையும் காலம் இது. புதிதாக தொழில் தொடங்க விரும்புவோருக்கு இது ஒரு சிறந்த நேரம். மேசராசிக்காரர்கள் தங்கள் நிறுவனத்தை தொடங்கும் போது அதிக கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். கூட்டு தொழிலையும் இந்த மாதம் தவிர்க்க வேண்டும். தொழில் சார்ந்த முடிவுகளை சுயமாக எடுக்க வேண்டும். உங்கள் கீழ் பணிபுரிபவர்களை கண்காணிக்க வேண்டும். மேலும் அவர்களை கண்மூடித்தனமாக நம்புவதை தவிருங்கள். இந்த மாதம் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். மேசராசிக்காரர்கள் இந்த முறை நல்ல லாபம் காண்பீர்கள். உங்கள் போட்டியாளர்கள் பெரும் பின்னடைவை சந்திக்கலாம். ஆரோக்கியம். மேசராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் உடல் நலத்தில் சிறு பின்னடைவு ஏற்படும். அடிக்கடி சளி, சிறுநீரக பிரச்சனைகள் மற்றும் செரிமான பிரச்சனைகளை சந்திக்கலாம். உங்களுக்கு உடல்நல குறைவு ஏற்படலாம். உடனடியாக ஒரு மருத்துவரை அணுகி சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. இந்த காலத்தில் மேசராசிக்காரர்கள் வெளியில் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். மனரீதியாக மேசராசிக்காரர்கள் மனசோர்வு, ஊக்கமில்லாமல் இருப்பார்கள். அதிக நம்பிக்கையுடனும் ஆற்றலுடனும் உணர யோகா மற்றும் தியானத்தை முயற்சிக்கவும். உங்கள் ஆரோக்கியம் மேம்பட புதன் பூஜை மேற்கொள்ளுங்கள், நன்மை உண்டாகும். மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் தங்கள் அறிவையும் ஞானத்தையும் அதிகரிக்க இது ஒரு சிறந்த தருணமாகும். மேலும் உங்கள் உயர்கல்வி தரங்களை பெறலாம். இளங்கலை பட்டதாரிகளுக்கு உங்கள் முயற்சிகள் நல்ல மதிப்பெண்களுடன் வெகுமதியை பெறுவதற்கான தருணமாக இது ஒரு சிறந்த தருணம். இந்த நேரத்தில் முதுகலை மற்றும் சர்வதேச கல்வியை தொடர விரும்பும் மாணவர்கள் வெற்றி பெறுவார்கள். நீங்கள் விரும்பும் நாட்டில் மற்றும் கல்லூரியில் நீங்கள் படிக்க முடியும். ஆராய்ச்சி மாணவர்கள் தங்கள் ஆய்வறிக்கைக்கான அங்கீகாரம் பெற பொறுமையாக காத்திருக்க வேண்டும். கல்வியில் சிறந்து விளங்க பிரகஸ்பதி பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.